நீங்க ஆண்டவருக்காக செஞ்சது, நீங்க கர்த்தருக்காக பக்தி வைராக்கியம் பாராட்டுகிறது, நீங்க இன்னைக்கு இந்த உபவாச ஜெபத்துல கலந்து கொள்ளுகிறது, பரிசுத்தத்திற்காக நீங்க போராடுகிறது, ஆண்டவருக்காக நீங்க விட்டு கொடுக்கிறது, ஆண்டவரை நினைச்சு நீங்க பண்ணுகிற ஊழியம், இது எல்லாத்துக்குமே ஆண்டவர் என்ன பண்ணுவாருன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பதில் தருவார். நிச்சயமா பதில் தருவார். நான் வந்து என்னுடைய கண் கூடாய் நான் கண்டிருக்கிறேன். அதான் போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை கூட ஆண்டவர் நம்மோடு கூட பேசினாரு. நான் இளைஞனாயிருந்தேன், நான் முதிர் வயது உள்ளவனுமானேன், ஆனால் நீதிமானுடைய சன்னதி அப்பத்துக்கு இறந்து திரிந்ததை என்னுடைய கண்கள் கண்டதில்லை. நானும் அதே போல இந்த பலிபீடத்துல நிற்கிற நான் சொல்லுவேன், ஆண்டவருக்காக பக்தி வைராக்கியம் பாராட்டினவங்க, ஊழியத்துல ரொம்ப சின்சியரா ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய உண்மையா அர்ப்பணிச்சவங்க, தங்களுடைய முதுகை கொடுத்தவங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஆண்டவருக்காக வாழ்ந்தவங்க கெட்டு போனதை என்னுடைய கண் கூட நான் கண்டதே இல்லைங்க, கண்டதே இல்லைங்க. அவங்களுக்கு ஆரம்பம் அற்பமா தெரிஞ்சிச்சு, அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய நன்மை கிடைக்காதது மாதிரி இருந்துச்சு. ஆனா ஒரு காலகட்டத்தில் ஆண்டவர் அவர்களை ஏதோ ஒரு விதத்துல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறத நான் இன்று வரைக்கும் நான் கண்டிருக்கிறேன். அதனால ஆண்டவருக்காக படுகிற பிரயாசம், ஆண்டவருக்காக வடிக்கிற கண்ணீர், ஆண்டவருக்காக நிற்கிற அந்த காரியத்தை ஒரு நாளும் ஆண்டவர் மறக்க மாட்டார். அப்படிப்பட்டவர்களுக்கு நிச்சயமாய் ஆண்டவர் ஒரு நாள் ஒரு வழியை திறப்பார். ஒரு நாள் நீங்கள் எழும்புவீர்கள், ஒரு நாள் நீங்கள் உயர்வீர்கள், ஒரு நாள் நீங்கள் கனப்படுத்தப்படுவீர்கள், ஒரு நாள் உங்களுக்காக வாய்ப்பு கொடுக்கப்படும். ஒரு நாள் கர்த்தர் சத்துருக்கு முன்பாக உங்களை ஒரு பெரிய சாட்சியாய் நிறுத்துவார். இதுல எந்த சந்தேகமுமே இல்லை. நம்புறவங்க கரங்களை தட்டி அவருக்கு.